അമ്മ എത്ര വർഷമായി ഇവിടെ இந்த இடத்துல ജോലി?
எங்களுக்கு 10 12 வருஷம் ஆச்சு.
12 വർഷമാச்சு.
ஆ.
ആ, இந்த இடத்துலயா?
அந்த அங்க இருக்கு எங்க தோட்டம்.
ആ, അതെ. இந்த തോട്ടം ഇത്ര ഏരിയ മൊത്തം മട്ടും?
இது 4 வருஷம் ஆச்சு.
நான் இப்படி கேடானதெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி கொடுக்கும்.
ആ ഹാ ഹാ ആ ഹാ ആ, ഓക്കെ ഓക്കെ ഓക്കെ.
பழம் ஃப்ரெஷ்ஷாக புது பழமா கொடுக்கும்.
ഫ്രഷ്. ഒരു പെട്ടിയിൽ 2 കിലോ 100, 125 കിലോ.
130 ரூபா.
130 രൂപ. 2 കിലോ മിച്ചം ഇരിക്കും. എത്ര കറക്റ്റ്?
2 கிலோவும் 200 gram.
200 gram. Okay okay okay.
200 gram. வாங்க, இந்த மாதிரி கேடானதெல்லாம் எடுத்துட்டு அது க்ளீன் பண்ணி
അതെൻ്റെ മകനെ, എൻ്റെ മകളെ, എമ്പ പൊമ്പള.
இங்கிட்டு வாங்க சேட்டா.
മോനെ കണ്ടോടി, നമ്മളിത് മേടിച്ചാൽ മതി.
எத்தனை பாக்ஸ் சேட்டா? சொன்னா போட்டு தரோம்.
അതൊക്കെ.
சொன்னாதான் பறிக்க முடியும், எடுக்க முடியும்.
ആ, ഇത് നമ്മൾ എത്ര വേണമെന്ന് പറഞ്ഞാൽ അവരെടുത്ത് കറക്റ്റ് തരും.
சொல்லுங்க, எத்தனை பாக்ஸ்?
ഇതിൽ പറിച്ച് തരും, എല്ലാം ഫ്രഷാക്കി തരും കേട്ടോടാ. നമുക്കൊരു പെട്ടി മേടിക്കാം. അമ്മ ഒരു പെട്ടി എടുത്ത്, ഒരു പെട്ടി.
ஒரு பெட்டி போதுமா?
ഒരു പെട്ടി മതി, 2 കിലോ മതി.
2 கிலோ போதுமா?
മതി. ഇനിയും വരുമ്പം മേടിക്കാം കേട്ടോ.
பழம் பறிக்காத பழம் இங்க எடுக்கணும்.
ഗൂഗിൾ പേ இருக்கா? അമ്മ, ഗൂഗിൾ പേ இருக்கா?
கூகுள் பையில இல்ல சேட்டா.
ഓ.
எங்ககிட்ட செல்லே இல்லை.
எங்களுக்கு செல்ல கூகுள் பையே ஏத்துறது இல்ல, பைசா தான்.
ഓ, പൈസ താനാ?
பைசா இல்லையா?
പൈസ പ്രശ്നമാச்சு.
பைசாவே எங்கிட்ட பைசா தான் ஆகுறது. கூகுள் பையே இல்ல.